S V S இல் செய்த பலகாரம். S V S இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, வேல்மார்ட் மைதா மாவுல அப்பம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழைப்பழம் இனிப்பு அப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் மைதா மாவு, அரிசி மாவு அஞ்சு டீஸ்பூன், ஜீனி அரை கப், வாழைப்பழம் ரெண்டு, ஏலக்காய் பொடியாக்கியது. முதல்ல ஒரு பவுல்ல ஒரு கப் மைதா மாவு, அஞ்சு டீஸ்பூன் அரிசி மாவு, அரை கப் ஜீனி, பொடியாக்கிய ஏலக்காய், ரெண்டு வாழைப்பழம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை, வாழைப்பழத்துல இருக்கிற ஈரப்பதமே போதும். இந்த பதத்துக்கு வரணும், அவ்வளவுதான். இனி அப்பம் செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானது மாவை சின்னதா இதே மாதிரி ஒவ்வொன்றா உருட்டி போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு அடிக்கடி திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் ஈவனா அவியும். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அவிய விடுங்க. சிம்ல வச்சிருக்கிறதால மெதுவாக தான் வேகும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. கலர் இப்படி டார்க்கா வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துடலாம். இந்த அப்பம் செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.